Tamil Janam நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் திரு VS ராமன் அவர்கள். அவர்களை வரவேற்று நம் நிகழ்ச்சிக்குள் செல்லலாம். சார் வணக்கம். சார் சார், ஜூன் 15 கோவையில் முப்பெரும் விழா நடந்திருக்கு.
வணக்கம்.
மு.க. ஸ்டாலின் அவர்கள் வந்து நிறைய விஷயங்கள் பேசியிருக்காங்க. அதுலயும் குறிப்பா 200+ அப்படின்றது சட்டமன்ற தேர்தலில் எங்களோட இலக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ பாஜக எப்படி, ஐ மீன் என்டிஏ கூட்டணி எப்படி 400+ அப்படின்னு சொன்னாங்களோ அதே மாதிரி இவங்க இப்போ 200+ அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை எப்படி சார் பாக்குறீங்க?
இல்லை, அதாவது திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி வந்து பார்த்திங்கன்னா, ஆட்சியில் 2021 மே மாதத்துக்கு அப்புறம் அவங்க ஆட்சியில் வந்தோன்னா பார்த்தீங்கன்னா, இப்போ அவங்க சமீப காலமாக கடந்த ஓராண்டு காலமாக பார்த்தீங்கன்னா, நம்ம ஒரு 8 மாடி பில்டிங்கில் படி ஏறி வர்றதுக்கும் லிஃப்ட்டில் போகிறதுக்கும் எஸ்கலேட்டரில் போகிறதுக்கும் மூணுக்கும் வித்தியாசம் இருக்குது. இதே லிஃப்ட்டில் போகிறதுக்கும் எஸ்கலேட்டர் போகிறதுக்கும் சாமானிய கிராமத்து மக்கள் வந்து பயப்படுவாங்க, ஐயோ படி ஏறியே போயிடுவோன்னு. ஆனால் படி வந்து ஒரு 50 ஆண்டுகள் மேலே ஏறலாம். இன்றைக்கி வந்து உடம்பு ரீதியில் உடல் ரீதியாக வந்து 2 மாடி மேலே ஏற முடியாது, கை காலெலாம் வலிக்கும். அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, எப்படியோ லிஃப்ட்லேயோ இல்லை எஸ்கலேட்டரோ ஏறி போகணும். ஸோ திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியினுடைய நிலைப்பாட்டில் அவங்களுடைய மனப்பக்குவம் எப்படின்னா, எல்லோரும் எஸ்கலேட்டர் ரேஞ்சு, எல்லோரும் லிஃப்ட் ரேஞ்சில் உள்ள மனநிலை அவங்களுக்கு வந்து போச்சு. அந்த மனநிலை வர காரணம் என்னென்னா, இப்போ நடந்த நாடாளுமன்ற தேர்தலில் பாண்டிச்சேரி கூட 40 பார்லிமெண்ட் தொகுதியிலையும் திமுக அண்ட் திமுக கூட்டணி வெற்றி பெற்றுச்சு. ஸோ அப்போ இதெல்லாம் ஒரு கருத்தில் கொண்டு அப்போ வரக்கூடிய 2026 சட்டமன்ற தேர்தலில் நம்ம 200 இலக்கை வைக்கணும் என்னுள்ள நிலைப்பாடு. இந்த 200 இலக்கு என்பதை அதுக்கு பிள்ளையார் சொல்லப்பட்டது பாஜக தான். இலக்கு தான் அவங்க எப்பவுமே 303 403 அந்த இது அவங்களுக்கும் சரி.
ஆமா,
அவங்க அதாவது பக்கத்து வீட்டில் சிக்கன் குழம்பு வச்சுட்டாங்களா, எதிர் வீட்டுக்காரங்க நான் வந்து வெஜிடேரியன் ஃபேமிலியாக இருப்பாங்க. என்னதான் இருந்தாலும் நெடி வரும்போது மூக்கை அறுத்து கீழே போட முடியாது, அந்த மனத்தை உள் வாங்கி தானே ஆகணும். அதே போல் தான் கோயம்புத்தூர் அந்த முப்பெரும் விழாவில் பார்த்தீங்கன்னா, அந்த விழாவை நடத்தக்கூடிய காரணம் என்னென்னா, திமுக ஆட்சியில் வந்தோடனே செந்தில் பாலாஜிக்கு 2 லாக்கா கொடுத்தாங்க. எலக்ட்ரிசிட்டி போர்டு மினிஸ்டரு மது கலால் பிரிவுடைய மந்திரியும் கொடுத்தாங்க. ஸோ கொங்கு மண்டலம் அதிமுகவுடைய கோட்டை என்ற ஒரு நிலைப்பாடை தகர்த்தது செந்தில் பாலாஜி தான். கொங்கு மண்டலம் அதிமுக கோட்டை என்ற அந்த அதை தகர்த்தது செந்தில் பாலாஜி அவர்கள் தான்.
செந்தில் பாலாஜி
அதன் பிறகு வழக்கு சம்பந்தமாக சிறை சென்றார்.
கைது செய்யப்பட்டார்.
இன்னும் ஒரு வருஷம் இதாக இருக்கிறனால என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த இடத்துல செந்தில் பாலாஜி சிறையில் இருந்தாலும் திமுக ஒன்றும் வீக்காக இல்லை, எம்பியும் நாங்கள் வெற்றி பெற்று விட்டோம் என்று நிலைப்பாடை காட்ட வேண்டும்.
ம் ம்
கொங்கு மண்டலத்தில் உள்ள திமுக தொண்டர்களுக்கு ஒரு உற்சாகம் கொடுக்க வேண்டும். கொங்கு மண்டலத்தில் அதிமுகவே இல்லை என்று மறைமுகமாக சொல்லாமல் சொல்லி காட்ட வேண்டும்.
ம்
அதே நேரத்தில் கொங்கு மண்டலத்தை பொறுத்தவரை இன்னைக்கு உள்ள நிலைமையில திமுக ஆளுங்கட்சியில் இருக்குது. அங்கு நாடாளுமன்ற தேர்தலில் annamalai அவர்கள் 2வது இடத்துல வந்திருக்காரு. ஸோ இப்போ பாஜகவா திமுகவா என்ற மனநிலை தான் இன்றைக்கி கொங்கு மண்டலத்தில் இருக்குது இன்றைக்கி மக்கள் மத்தியில்.
திமுக.
ஸோ அந்த நிலைப்பாட்டில் நான் வந்து கட்சி நடத்தணும், ஆளுங்கட்சியில் இருக்கிறோம். அந்த கட்சிகளை வேலை பார்த்த தொண்டர்களுக்கும் அந்த ஒருங்கிணைந்து செயல்படக்கூடிய அமைச்சர் டிஆர் பாலு, ஈரோடு முத்துசாமி அவர்கள் தான் அந்த கோயம்புத்தூர் கொங்கு மண்டல ஒருங்கிணைப்பாளராக இருக்கிறாங்க. அவங்களும் உற்சாகம் கூட்டணும். ஸோ அந்த உற்சாகத்தினுடைய நிலைப்பாடு தான் தொண்டர்களுக்கு ஒரு உற்சாகம் கொடுக்க வேண்டும் என்பதற்காக தான் நாம் வந்து இந்தியா கூட்டணியும் அதிகமாக வெற்றி பெற்றிருக்குது. ஸோ நாமளும் கூட்டணி தமிழ்நாட்டை மொத்தம் நம்ம கையில் வெற்றி பெற்றுட்டோம். ஸோ தமிழகமே இனிமேல் நம்ம கையில் தான் என்பதை சொல்லாமல் சொல்லி காட்டுவதற்காகவும் கட்சியினுடைய தொண்டர்களுக்கு உற்சாகம் கூட்டுவதற்காக தான் நம்முடைய இலக்கு 2026 200 சீட்டு வாங்க வேண்டும், வெற்றி பெற வேண்டும் என்று அவர் சொல்லியிருக்காரு.
இப்போ கோயம்புத்தூர் வந்து திமுகவோட கோட்டை அப்படின்றத நிலைநாட்டுறதுக்காக இந்த
ஆமாம் ஆமாம், அந்த கோட்டை அந்த இந்த என்பதில் சொல்லாமல் அவர் சொல்லி காட்டுகின்றார். அதனால் ஆட்சி அதிகாரம் இருக்கின்ற போது யாருன்னு என்னாலும் சொல்லாங்க. ஆட்சியில் இல்லாத இருக்கும்போது அவங்கள வந்து என்ன நடக்குது அப்படின்னா, எடப்பாடி அண்ணன் அவர்கள் இன்றைக்கி எதிர்கட்சி வரிசையில் இருக்கார். இன்றைக்கி வந்து அவரே அவருக்கு கட்சியில் பேசுகிறாரு தவிர்த்து அவரால் இப்போ வந்து ஏதாவது ஒரு அரசில் அந்த அரசு துறையில் பணியாற்றக்கூடிய சாதாரண ஒரு ஊழியர் கூட அவர் டிரான்ஸ்ஃபர் வாங்க முடியாது, வாங்கி கொடுக்க முடியாது. அவர் சொல்லி ஒரு காவல் நிலையத்தில் கூட யாரும் கேட்க மாட்டாங்க. ஸோ இது எதிர்கட்சியுடைய நிலைமை இன்னைக்கு இப்படி தான். ஆனால் நீங்கள் 2020க்கு முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா எதிர்கட்சிக்குன்னு ஒரு அரசு துறையில் மதிப்பு இருக்கும், ஆளுங்கட்சி அதிகாரத்தில் இருக்கிறாங்க இருப்பாங்க. பட் இந்த நிலைப்பாடு என்ன ஆகி போச்சுன்னா, இப்போ 2020க்கு மேலே தமிழ்நாட்டில் உள்ள 2000க்கு மேலே சொல்லலாம், 2000க்கு மேலே உள்ள தமிழ்நாட்டில் திமுக அதிமுக மழை இல்லைன்னா 5 வருஷம் எப்படியே மக்களை ஏமாற்றி ஆட்சியில் வந்துடணும். ஆட்சியில் வந்துடணும்னா 5 ஆண்டு காலம் மக்களுடைய குடிமை நம்ம கையில் வந்து போச்சு. ஏதாவது டெய்லி சொல்லி பொய் பொய்யா சொல்லி பொய் மூட்டை அவிழ்த்து விட்டு இவங்க வந்து தங்களுடைய துறைகளை எப்படியாவது சம்பாதிக்க முடியும் நிலைமையில் இருக்கிறாங்களே தவிர்த்து வேறு எந்த சிந்தனையுமே 2 திராவிட கட்சிகளும் இல்லை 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 இல்லை. அதனால தான் அவர் கோயம்புத்தூரில் நாம் திரும்ப வெற்றி பெற வேண்டும்னு முப்பெரும் விழாவில் கொடுத்துருக்காரு. அவங்க கட்சிக்கு அவங்க பண்ணுறாங்க. இப்போ சேலத்தில் இளைஞரணி மாநாடு நடத்தி அடுத்த பட்டத்து இளவரசருக்காக அந்த மாநாடு நடத்தி எழுச்சி மாநாட்டுக்காக உதயநிதிக்காகவும் அடுத்தபடி அவருடைய மகனான இன்பநிதிக்காகவும் எப்படி அந்த நிகழ்ச்சியை பண்ணாங்களோ அதே மாதிரி கொங்கு மண்டலத்தில் வந்து திமுகவுடைய முப்பெரும் விழா நடத்தி அவங்க அந்த நிகழ்ச்சி பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இந்த நிகழ்ச்சிக்கும் என்ன பார்த்தீங்கன்னா அவங்க கட்சிக்கு ஒரு உற்சாகம் தவிர்த்து இதனால் எதிர்கட்சிக்கோ அல்லது மக்களுக்கோ எந்த விதமான ஒரு நன்மையோ எதுவும் கிடையாது.
உற்சாகம். ஸ்டாலின் அவர்கள் அந்த முப்பெரும் விழால என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, பாஜக வந்து பெரும்பான்மையில இருக்கும்போதே அங்க திமுகவுடைய முழக்கங்கள் தான் அதிகமா இருந்தது. அதே மாதிரி இப்ப வர பாஜக மைனாரிட்டியில இருக்கும்போது கண்டிப்பா திமுகவுடைய முழக்கங்கள் வந்து ரொம்பவே அதிகமா தான் இருக்கும் நாடாளுமன்றத்துல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ட்வீட் ஒன்று போட்டிருக்கிறாரு சார். இதை எப்படி பாக்குறீங்க?
கேரளா மாநிலத்தில் இந்தியாவில் ஐஎன்டிஏ கூட்டணியில் கம்யூனிஸ்ட் இருந்தது.
திமுகவும் இருந்தது, சமாஜ்வாதி கட்சி இருந்தது, திரிணாமுல் காங்கிரஸ் இருந்தது, ஆம் ஆத்மி இருந்தது. அதாவது ராகும் கேதும் குணம் கொண்ட, கீரியும் பாம்பும் குணம் கொண்ட எதிர்மறையான கருத்தில் உள்ள அரசியல் கட்சிகளை ஐஎன்டிஏ கூட்டணியில் அங்கே வைத்து எப்படியாவது ஆட்சி வந்து நமக்கு ஊழல் வழக்கிலேருந்தும் வீட்டிலேருந்தும் தப்பிடலாம்னு நினச்சாங்க. ஆனால் இன்றைக்கி கேரளாவில் பார்த்தீங்கன்னா அந்த நடந்த நாடாளுமன்ற தேர்தலில் கம்யூனிஸ்டுக்கும் காங்கிரஸுக்கும் கீரியும் பாம்புமான ஒரு தேர்தல் நடந்தது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கேரளாவில் ரெண்டே ரெண்டு எம்பி தான் அங்கே வெற்றி பெற்றிருக்காங்க. இது எல்லாமே அந்த கூட்டணியில் காங்கிரஸ் தான் மொத்த எம்பியும் அடிச்சுட்டு போயிட்டாங்க. அப்போ அங்கே நிலைப்பாடு என்னென்னா, அதே நேரத்தில் அங்கே தோல்வியை தழுவிய கம்யூனிஸ்ட் கட்சி தலைவரும் கேரளா மாநிலத்தினுடைய முதலமைச்சருமான பினராயி விஜயன் கூட கூட்டணி பற்றி விமர்சனம் செய்யவில்லை. இதுவரையிலும் கடந்த ஆட்சியிலெல்லாம் பார்த்தீங்கன்னா மத்தியில் பாஜக ஆட்சி வந்தாலும் மோதல் போக்கு இல்லாமல், மாநிலத்துக்கும் மத்தியிலும் மோதல் போக்கு இல்லாமல் கேரளா மாநில மக்களின் வாழ்வாதாரம் வளர்ச்சியை மேற்கொண்டு தான் திட்டங்களை கொண்டு வந்தாங்க. பட் தமிழ்நாட்டில் பொறுத்த வரைக்கும் 2014லேருந்து இன்னைக்கு வரைக்கும் திமுக எம்பிக்கள் என்ன செய்கிறாங்கன்னா, அறிவாலயத்துக்குன்னு துதி பாடுவார்கள், ஆனால் மக்களுடைய நலத்திட்டங்களுக்கென்று கோட்டை விடுவார்கள். இவர்கள் பார்லிமெண்ட்டில் போய் மோதலான நிலைப்பாடு உருவாக்குகின்றார்கள். அந்த உருவாக்குகின்ற போது திட்டங்களை இவர்களால் செயல்படுத்த முடியாது. ஆகவே தமிழ்நாட்டில் பாஜக எம்பிக்கள் இல்லாவிட்டாலும் மற்ற மாநிலத்துக்கு நிகராக பாஜக அரசு தமிழ்நாட்டில் நிறைய திட்டங்களை வழிவகுத்துள்ளன. நிறைய திட்டங்கள் என்ன ரன்னிங் திட்டப்பணிகள் நடந்துட்டு தான் இருக்குது. அந்த அடிப்படையில் தான் திமுக பொறுத்த வரைக்கும் எவ்வளோ தான் அவங்க சொன்னாலும் அவங்கள வந்து அந்த மோதல் போக்காக ஒரு நிலைப்பாடு இருந்தால்தான் ஆஹா மக்கள் என்ன நினைக்கணுமா, தமிழ்நாட்டு மக்களுக்காக வந்து திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி செயல்படுகின்றது, மத்திய அரசு நம்மை வஞ்சிக்கின்றது ஒரு மனநிலையை தான் திமுக உருவாக்குது. மத்திய அரசு மீது ஒரு வெறுப்பு பேச்சும், மத்திய அரசு தமிழர்களுக்காக எதுவும் தமிழ்நாட்டுக்காக எதுவும் செய்யவில்லை என்ற ஒரு அந்த பிம்பத்தை கிளப்பி கொண்டு தான் திமுக இன்று வரையிலும் அரசியல் செய்து கொண்டிருக்கின்றன. ஆகவே தான் அவர்கள் சொல்லுவார்கள், என்ன இருந்தால் நாங்கள் பாஜக மெஜாரிட்டி இருந்தாலும் நாங்கள் வந்து பேசுவோங்க சொன்னால் பேசுங்க, ஆறு வேண்டாம்னு சொன்னால் இப்போ நீங்கள் வந்து இவ்வளோ பேர் ஜெயிச்சிருக்கீங்க, உங்களால் இந்த தொகுதியில் அந்த வாக்களித்த மக்களுக்கு நீங்கள் ஒன்றும் செய்ய போகிறது கிடையாது, இல்லை அங்கே உள்ள நீங்கள் அந்த தொகுதியில் எந்த டெவலப்மெண்ட்டும் நீங்கள் பண்ண போகிறது கிடையாது. மாறாக பாஜக அமைச்சர்கள் தான் அந்த திட்டங்களை தமிழ்நாட்டுக்கு கொண்டு போகிறாங்க. ஸோ இவங்களுக்கு வந்து என்ன சொல்கிறோம், இல்லை என்ன செய்கிறோம், என்ன செய்ய போகிறோம் என்ற நிலைப்பாடும் அவர்களுக்கு பெருசாக ஒன்றும் இல்லை. சமீபத்தில் கூட ஆ ராசா அந்த காரில் போயிட்டு இருக்கும்போது நீங்கள் சோசியல் மீடியாவில் பார்த்துருப்பீங்க, டெல்லி பார்லிமெண்ட்டில் உள்ள வளாகத்தில் உள்ள கேன்டீனில் வந்து அசைவம் கிடையாது, எல்லாமே சைவம் தான் வந்திருக்குது, ஆனால் நல்லா இருக்கும், பிரதமர் மோடி வந்த பிறகு தான் பியூர்லி வெஜிடேரியன் நிலைப்பாடு கொண்டு வந்துட்டாங்க என்ன வண்டிக்குள்ளே அவங்க பேசிட்டு வரும்போதே பேசுகிறாங்கன்னா அப்போ இதுலேருந்து என்ன புரியுது? வெளி உலகத்தில் பார்ப்பனை திட்டு பேசுவீங்க, சனாதனத்தை பற்றி பேசுவீங்க, பிரதமரை திட்டுவீங்க, ஆனால் அதே உள்ளுக்குள்ளே பரவாயில்ல கேண்டீன் அழகாக இருக்குது, போனோன்னா வெஜிடேரியன் சாப்பிட்றலான்னு மனநிலையை உருவாக்குது இல்லையா? அப்போ எதற்கு இந்த ரெட்டை நாடகம்? அப்போது உங்களுடைய மனசில் ஒன்று நினைக்கிறீங்க, வெளியில் ஒன்று நினைக்கிறீங்க. அந்த வெளியில் நடிப்பு எதுக்குன்னா மக்கள்லாம் நம்ம கண்ட்ரோலே இருக்கணும், அதனால தான் நமக்கு ஓட்டு கிடைக்கணும்னு நிலைப்பாடு இருக்கிறாங்க. இப்போ திமுக இவ்வளோ இந்த வெற்றி வந்து வெற்றி அல்ல. ஒரு மாம்பழத்தை பறிக்கிறோம், மாம்பழம் அல்லது வாழைப்பழம் அல்லது பலாக்காய் அந்த பழ வகைகள் எல்லாமே நேச்சுரல் ஆர்கானிக்னு சொல்லுவாங்க. இயற்கையாக பழுத்தால் அது கனி. அரை விளைச்சல் பிஞ்சிலே பழுக்க வச்சு அதை கெமிக்கல் வச்சு கல் வச்சு பழுக்க வச்சா அதை சாப்பிட முடியாது, உடலுக்கு நோய் தான் ஏற்படும். ஆகவே எதிர்கட்சிகளை அதிமுகவை டோட்டலாகவே பிளவுபடுத்தி பலவீனம் செய்து அதன் மூலம் வெற்றி பெற செய்வது வந்து யாரு வேணாலும் செய்யலாமே வந்து. இந்த எல்லாம் நோக்கத்தில் தான் திமுக என்ன சொல்லுது, 2026 இந்த அதிமுகலாம் காணாத போயிடும், நாம் வெற்றி பெறலாம் என்ற நிலைப்பாடு தான் 200 200 200 இலக்குன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க.
சரி, நீங்க சொன்னீங்க கேரளால வந்து கம்யூனிசம்க்கும் காங்கிரஸ்க்கும் அதிருப்தி இருந்தாலும் அது வெளியில காட்டிக்க மாட்டாங்க அப்படின்னு மாதிரி சொன்னீங்க. ஆனா திமுகவுக்கும் காங்கிரஸ்க்கும் அதிருப்தி இருந்தா அது வெளியில காட்டிக்கிறாங்களே சார்.
திமுகவுக்கும் காங்கிரஸ் கட்சிக்கும் ஏற்கனவே அவர்கள் காங்கிரஸ் கட்சி தலைவர்கள் சொல்லல்லா கோபத்தில் இருந்தாங்க, தூரத்தில் இருந்தாங்க, டெல்லியிலேன்னு சொல்லி பார்த்தாங்க. பட் திமுகவை எதிர்க்கக்கூடிய மனநிலையில் காங்கிரஸ் கட்சிகள் தமிழ்நாட்டில் யாரும் தயாராக இல்லை. காரணம் என்னன்னா, தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு வந்து காங்கிரஸ் கட்சியை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட 20 கோஷ்டி இருக்குது.
செல்வ பெருந்தகை அவர்கள் நிறைய பேசியிருக்காரு.
20 கோஷ்டி இருக்குது. அதில் 2-3 கோஷ்டிகள் திமுகவுக்கு ஜால்ரா போடக்கூடியவங்க. உதாரணத்துக்கு பீட்டர் அல்போன்ஸு காங்கிரஸாக இருந்தாலும் உள்ளம் உள்ள திமுகவும் உடல் சத்தியமூர்த்தி பவனில் தான் அவங்க காங்கிரஸில் இது பண்ணுறாங்க. அதே மாதிரி EVK Elangovan அவர்கள் முன்பெல்லாம் காங்கிரஸ் எதிர்த்தார். இப்போது ஈரோடு அந்த இடைத்தேர்தலில் வந்து திமுக தான் அவரை ஜெயிக்க வச்சதுனால அவர் திமுகவுக்கு சப்போர்ட் பண்ணி தான் ஆகணும், இல்லைன்னு ஒன்று சொல்லி தான் ஆகணும்.
திமுக இல்லாம நாங்க இல்ல அப்படின்ற மாதிரி.
அது வந்து அவருடைய நிலைப்பாடு.
ஓகே.
அதே போல் நீங்கள் பார்த்தீங்கன்னா செல்வ பெருந்தகை என்ன சொல்ல வர்றாருன்னா, நாம் வந்து தனித்துவமாக இப்போ பாருங்கள், BJP யாருடன் கூட்டணி பெருசாக வைக்கல. பட் தனித்துவமாக திராவிட கட்சிகளை எதிர்த்து திராவிட கட்சிகள் செய்யக்கூடிய ஊழல்களையும் மக்கள் விரோத செயல்களையும் பாஜக மக்கள் மன்றத்தில் கோடிட்டு காட்டினால தான் இன்றைக்கி பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாட்டில் இன்றைக்கி மிகப்பெரிய 12%, 11.27% வாங்கியிருக்காங்கன்னா சாதாரண விஷயம் கிடையாது. எவ்வளோ பெரிய வளர்ச்சி வந்து. ஆனால் திமுக வளர்ச்சி அல்ல, 25% ஓட்டை வாங்கியிருக்காங்க. அந்த ஓட்டில் என்ன 15% சிறுபான்மை மக்களுடைய ஓட்டு, 10% ஹிந்துக்களுக்கு ஓட்டு வந்திருக்குது. 25% ஓட்டு திமுக வாங்கினாலும் திமுகவுக்கு 15% ஓட்டு கிடைத்த ஓட்டு வந்து சிறுபான்மை மக்களுடைய வாக்குகள். அவர்களை ஏமாற்றி, ஐ BJP க்காரன் வந்துடுவான், வந்தால் உங்களுக்கு பிரச்சனை, இப்படி ஏமாற்றி ஏமாற்றி அவங்கள பயமுறுத்தி அந்த பயத்தினுடைய நிலைப்பாடை கிளப்பி தான் 15% வாங்கியிருக்காங்க. 10% தான் ஹிந்துஸ் ஓட்டு வாங்கியிருக்காங்க. அப்போ 25% வாங்கியிருக்கும் போது ஹிந்து விரோதமான ஒரு அரசியல் கட்சி, ஹிந்துக்களுடைய இறையாண்மை சிதைக்கும் ஒரு அரசியல் கட்சி, ஹிந்து தெய்வங்களையும் ஹிந்து பண்டிகைகளையும் எல்லாமே அவங்க வந்து சிறுபான்மை மக்களுடைய வாக்குக்காக பெரும்பான்மை மக்களுடைய கலாச்சார பண்பாட்டை சீரழிக்கக்கூடிய அரசியல் கட்சி தான் திராவிட இயக்கங்கள் என்ற நிலைப்பாடை தமிழ்நாட்டில் உள்ள ஹிந்துக்களும் உள்வாங்கி புரிந்து கொண்டார்கள். ஆகவே பெர்சன்டேஜ் அடிப்படையில் பார்த்தா திமுகவுக்கு இந்த முறை ஓட்டு மிகப்பெரிய சரிவு ஏற்படுகின்றது. ஆனால் திமுக பொறுத்தவரை என்ன சொல்கிறாங்கன்னா, கீழே விழுந்தாலும் நாங்கள் மீசல மண் வெட்டலன்னு சொல்லுவாங்க கிராமத்தில். அந்த நிலைப்பாடை அவங்க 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 பயணிக்கிறாங்க. ஸோ காங்கிரஸ் கட்சியை பொறுத்த வரைக்கும் செல்வ பெருந்தகை என்ன நினைக்கிறாருன்னா, நமக்கு ஒரு தனித்துவமாக இருக்கணும், அப்போ தான் காங்கிரஸும் பிராண்ட் வரும். எத்தனை நாள் தான் நம்ம அறிவாலயத்தில் போய் சத்தியமூர்த்தி பவனை எடுத்துகிட்டு போய் அறிவாலயத்தில் போய் அடமானம் வைக்கிறது. இப்போது சத்தியமூர்த்தி பவன்னா அது ஒரு பாரம்பரியமான காங்கிரஸ் கட்சி ஆஃபீஸு. இன்றைக்கி சத்தியமூர்த்தி பவன்னா கத்தியமூர்த்தி பவன் ஆகி போச்சு. சத்தியமூர்த்தி பவன் கத்தியமூர்த்தி பவன் ஆகி போச்சு இன்னைக்கு வந்து. இந்த நிலைமை இன்னும் போக போக பெரிய பிரச்சனை ஆகிடக்கூடாது என்பதற்காக தான் செல்வ பெருந்தகை தலைவரானவர்னை உள்கட்சிக்காரங்களை சமாளிக்கணும்.
ம்.
இதுக்கு முன்னால் பார்த்தீங்கன்னா பக்கா காங்கிரஸ்லாம், கோஷ்டி காங்கிரஸ், சொக்கா காங்கிரஸ், இது மாதிரி பல்வேறு காங்கிரஸுகள்லாம் வந்து செயல்பட்டு இருந்தாங்க. அதாவது 1995லேருந்து 97 வரைக்கும் ஒரு தலைவர் தமிழ்நாட்டில் காங்கிரஸ் கட்சி தலைவராக இருந்தார். தமிழ்நாட்டுக்கு ஒரு தலைவர் இருந்தார். அவர் என்ன பண்ணார் வந்து தமிழ்நாடு முழுவதும் கட்சியில் போஸ்டி போட்டு தரேன்னு சொல்லி எல்லார்ட்டும் பண்ணி நிறைய காசு கீசுலாம் வாங்கி நிறைய பிரச்சனை பண்ணும்போது பிரச்சனை பெருசாகணும்னா அன்னைக்கு தலைவர் தேசிய கட்சி தலைவர் காங்கிரஸில் சீதாராம் கேசரி இருந்தார். அப்போ என்ன பண்ணுறது, பிரச்சனையை மறைக்கிறதுக்காக தொண்டர்களை சந்திக்கிறோம் என்று தொண்டர் தரிசனம் என்று ஒரு டீம் அவர் பேரை வச்சு தமிழ்நாடு முழுவதும் தொண்டர்களை சந்தித்தாங்க. அப்போ காங்கிரஸ் கட்சி தொண்டர்களை அங்கங்கே என்ன பண்ணால் அந்த தலைவருக்கு ரோஜா பூ மாலையை வாங்கி அதுக்குள்ளே பிளேடை ஃபிட் பண்ணி கழுத்தில் போடும்போது கழுத்தை போட்டு அமுக்கும்போது பிளேடு கழுத்தில் போடு ரத்தமாக வாய்ந்த காலமும் இதே சத்தியமூர்த்தி பவன் தான்.
ம். ம்.
ஸோ அதனால தான் அங்கே சொல்கிறோம், சத்தியமூர்த்தி பவன் இனிமேல் போக போக கத்தியமூர்த்தி பவன் ஆயிடக்கூடாது என்பதற்காக தான் செல்வ பெருந்தகை இந்த கோஷ்டிகளை சரி பண்ணி தனக்குன்னு ஒரு பிராண்டை உருவாக்கி தனக்குன்னு ஒரு கொள்கை வடிவத்தை உருவாக்கணும்னா இதுதாண்டா காங்கிரஸ் என்ற நிலைப்பாடு உருவாக்குறதுக்கு திமுக உருவாக்குறதுக்கும் இதை திமுகவிடம் வெளிப்படையாக காட்டாமல் மறைமுகமாக அறிக்கை மூலமாக காட்டிகிட்டே இருக்கிறாங்க.
ம்.
அந்த அறிக்கை மூலம் காட்டி நிற்கின்ற போது திமுகவுக்கு ஆதரவான காங்கிரஸ் தலைவர்கள் திமுக ஆதரவாகவும், திமுக கூட்டணி இருந்தாலும் காங்கிரஸ் ஒரு தனித்துவம் இருக்க வேண்டும்.
ம்.
தமிழ்நாட்டில் பாஜக தலைவர் annamalai எப்படி தனித்துவமாக காட்டுகின்றாரோ அதே போல் காங்கிரஸ் தன்னுடைய தனித்துவத்தை இழந்துவிடக்கூடாது என்பதற்காக தான் செல்வ பெருந்தகை பல விஷயங்களை சொல்றாரு.
ம். இப்போ இந்த தலைமையிலிருந்து உங்களுக்கு எதுவும் பிரச்சனை வராதா சார்? இப்போ ராகுல் காந்தியா இருக்கட்டும், இல்ல மல்லிகார்ஜுனா கார்கே அவங்க மூலியமா இந்த மாதிரி எல்லாம் பண்ணக்கூடாது.
இந்த அதாவது தேசிய கட்சிகளை பொறுத்தவரையிலும் ஒரு தேசிய கட்சியை பொறுத்தவரையும் ஒரு மாநிலத்தினுடைய தலைவர் ஒரு அறிக்கை கொடுக்கின்றார்கள் என்றால் 75% அறிக்கைகள் தான் சார்ந்த டெல்லியினுடைய உத்தரவு இல்லாமல் அறிக்கை கொடுக்க முடியாது. ஒரு சின்ன உதாரணம், BJP தலைவரையோ அல்லது தேசிய தலைவர் கம்யூனிஸ்ட் தலைவரோ அல்லது காங்கிரஸ் தலைவரோ ஒரு எலெக்ஷன் வருகின்ற போது மாநிலத்தில் எலெக்ஷன், ஐயா உங்கள் கூட்டணி இப்படி கூட்டணி ஆகுமா, அதிமுகவும் அதிமுக பாஜக பட்டாளி மக்கள் கட்சி தேமுதிக கூட்டணி ஆகுமான்னா மாநில தலைவர் வந்து உடனே சொல்ல முடியாது.
ம்.
எல்லாம் நாங்கள் கொண்டு டெல்லியில் கொடுப்போம்.
ம்.
டெல்லி என்ன முடிவெடுக்கின்றதோ, எங்கள் மத்திய ஆட்சிக்குழு மையம் என்ன முடிவெடுக்கின்றதோ அந்த முடிவுக்கு நாங்கள் கட்டுப்படுவோம்.
இல்ல, நான் ஏன் கேட்கிறேன்னா, ராகுல் காந்தி அவர்களும் மு.க. ஸ்டாலின் அவர்களும் ரொம்ப நெருங்கிய சகோதரர்கள் மாதிரி பயணிச்சுட்டு வராங்க. இப்ப இந்த நிலையில வந்து இவர் காங்கிரஸ் கட்சி தலைவர் இந்த மாதிரி பேசுறது வந்து அவங்களுக்குள்ள ஏதோ
அதாவது மு.க. ஸ்டாலின் அவர்களோ ராகுல் காந்தி அவர்களும் சகோதரர் என்ற வடிவில் நீங்கள் சொல்லி பேசிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா 2019 நாடாளுமன்ற தேர்தலில் இந்தியாவில் யாருமே சொல்லலை. ஆனால் மு.க. ஸ்டாலின் எதிர்கட்சியில் இருக்கும்போது ராகுல் தான் பிரதமராக அறிவிக்கணும்னு சொன்னார். அதுக்கு பயங்கரமாக எதிர்ப்பு வந்தது. 2024 யாரையும் அவர் அறிவிக்கவில்லை. ஆனால் அந்த நிலைப்பாடில் இருக்கும்போது அவர்களுக்கு வந்து இந்த சகோதரத்துவம், அன்பு, பண்பு, பாசம் என்பது அது சீசன் பக்தி. பக்தி என்பது அல்ல. சீசன் பக்தி என்பது வேறு, சீசன் பக்தி என்பது வேறு. பக்தி என்பது பிள்ளைகள் பெற்றோரிடம் வைப்பது பக்தி, இறைவனிடம் வைத்திருப்பது பக்தி, பிறவர்களிடம் வைத்திருப்பது பக்தி, தான் சார்ந்த கட்சியில் தொடர்ந்து பயணிப்பது அது பக்தி. சீசன் பக்தி என்பது இப்போ பார்த்தீங்களா, ஆடி மாதம் அம்மனுக்கு, ஆமாம் அது ஒரு பக்தி.
தேர்தல் சமயத்துல வரும்.
ஆடி மாதம் அம்மனுக்கு குழு ஊத்துறோம், கார்த்திகை மாதம் மார்கழி மாதம் சபரிமலை மாலை போடுறோம், புரட்டாசி மாதம் வந்தால் திருப்பதிக்கு நம்ம வந்து கோயிலுக்கு போகிறோம். அப்போது எல்லா சீசன்லையும் ஒவ்வொரு மாதத்துக்கும் ஒரு சீசன் இருக்குது. அந்த சீசனுக்கு ஆன்மீகவாதிகள் சீசனாக ஒரு நிலைப்பாடு வருவாங்க. அதே அரசியல்வாதிகள் இன்றைய நண்பன் நாளைய பகைவன். கலைஞர் முதலமைச்சராக இருந்தார், BJP யுடன் கூட்டணி வைத்தார். ஒரு சட்டமன்ற தேர்தல், ஒரு பார்லிமெண்ட் தேர்தல். அன்னைக்கு அதே கலைஞர் வந்து இந்திரா காந்தி எதிர்த்தார். மதுரையில் நடந்த மாநாட்டில் இந்திரா காந்தி அம்மா மேலே கல்லெடுத்து வீசி நீதிமன்றத்தில் அவங்களோட தனிப்பட்ட முறையில் சொல்லி எவ்வளோ இதெல்லாம் நடந்தது உங்களுக்கு தெரியும். அதன் பிறகு சர்க்காரிய கமிஷன் போட்ட ஊழல் வழக்கில் தப்பிக்கிறதுக்கு மெரினா பீச்சில் நேருவின் மகளே வருக, நிலையான ஆட்சி தருக என்று சொன்னதும் இதே கலைஞர் தான். ஸோ அதனால் வந்து அரசியலை பொறுத்த வரைக்கும் நிரந்தர நண்பனும் இல்லை, நிரந்தர பகை எல்லாம் ஒரு சீசன் பக்தி. ஆகவே அந்த சீசன் பக்தியாக தான் எடுத்துக்கொள்ள முடியுமே என்பது தவிர்த்து நாளைக்கு வந்து காங்கிரஸும் வந்து இப்போ உதாரணமாக அதிமுக கூட்டணி போகணும்னு வச்சுக்கோங்களேன். இதே திமுக வந்து BJP யில் வந்து ஒரு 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 விதமான கருத்து நிலைப்பாட்டில் பரிமாற்றம் செய்து வந்து திமுகவும் பாஜகவும் ஒரு கூட்டணியான நிலைமையில் வந்தால் அப்போ என்ன சொல்லுவீங்க? சம்மதமா நான் உந்தன் கூட வர சம்மதமான்னு சொல்ல முடியுமா? சொல்லுங்கள். அதனால் அரசியலில் நிரந்தர நண்பனும் அல்ல, நிரந்தர பகைவனும் அல்ல. இன்னைக்கு வந்து காங்கிரஸ் கட்சியிலிருந்து கொள்கை ரீதியாகவும் சித்தாந்த ரீதியாகவும் கருத்தியல் ரீதியாகவும் பிரிந்தவர்கள் தான் என்சிபி, தேசியவாத காங்கிரஸ், திரிணாமுல் காங்கிரஸ் பிரிஞ்சாங்களா இல்லையா? எத்தனையோ அரசியல் கட்சியில். ஆனால் பாஜகவிலிருந்து எந்த கட்சியும் உள்கட்சியிலிருந்து யாரும் பிரிந்து போகவில்லை. பிரிந்து போனவர் 2 பேர் தான். ஒன்று குஜராத்திலிருந்து ஒரு தலைவர் இருந்தார். அதன் பிறகு வந்து கர்நாடகத்தில் வந்து எடியூரப்பா பிரிந்தார். அப்புறம் பிரிந்தவர் மீண்டும் சேர்ந்து விட்டால் அந்த மலை பெறும். ஆனால் இந்தியாவில் பிராந்திய கட்சிகள் பெருகிறதுக்கு காரணம் காங்கிரஸில் ஏற்பட்ட கோஷ்டி பூசல் தான் காரணம். இன்னைக்கு இந்தியாவில் இருக்கிற மொத்த பிராந்திய கட்சியும் பார்த்தீங்கன்னா எல்லாமே காங்கிரஸில் இருப்பாங்க, முதலமைச்சர் பதவியில் இருப்பாங்க, கருத்து வேறுபாடாக இருக்கும், தனியாக பிரிஞ்சு தனித்தனியாக குடும்பம் நடத்திடுவாங்க. இதுதான் நிலைமை. ஆகவே கோஷ்டி காங்கிரஸின் கூட்டணி, ஐஎன்டிஏ கூட்டணி, அந்த கூட்டணி என்று இனிமேல் அது வந்து பாருங்கள், பிரதமர் சொல்கிறாரு, 10 ஆண்டு காலம் நீங்கள் வந்து 42 சீட்டு 52 சீட்டு தான் வாங்கினீங்க. இப்போ இவ்வளோ பெரிய கூட்டணி நீங்கள் வச்சீங்க, 38 கம்பெனி 48 கம்பெனி ஒருங்கிணைத்து BJP வீழ்த்த வேண்டும், வெளிநாட்டு சக்தி, வெளிநாட்டு தீய சக்தி, ஹிண்டன்பர்க்கு, பிபிசி, ஐரோப்பியன் மிஷினர்லாம் சேர்ந்து இவ்வளோ மெகா கூட்டணி வச்சோம். காங்கிரஸில் 100க்கு மேலே கூட தாண்ட முடியலையே. இதை விட உங்களுக்கு என்ன இனிமேல் காங்கிரஸ் ஒரு விஷயங்களுக்கு அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, கார்கே, மல்லிகார்ஜுனா கார்கே அவர்கள் நேற்று கூட நடத்தி கொடுத்துருக்காருன்னா பாஜக அரசு கவிழ்ந்து விடும். ஏங்க எப்படியா கூட 38 பேரை வச்சுட்டு நீயே வந்து நீங்களே ஆ ஊன்னு சொல்லும்போது இரண்டே கட்சி, ஒன்று நிதிஷ்குமார் அவர்கள், இன்னொன்று சந்திரபாபு நாயுடு அவர்கள், இரண்டு பேரும் தேசபக்தர்கள், இரண்டு பேரும் பாஜக ஆட்சி கண்டினியூவாக இருக்க வேண்டும், மாநிலத்தின் வளர்ச்சி பெற வேண்டும் உள்ள தொலைநோக்கு சிந்தனை உள்ளவர்கள். அவர்களை போய் என்னென்ன ஆசை காட்டுனீங்க, வா துணை பிரதமர் போஸ்டிங் தரேன், வா அந்த போஸ்டிங் தரேன்னு சொல்லி என்னென்ன நாடகம் நடிச்சீங்க வந்து. அந்த நாடகத்தின் பேர் என்ன, அது எப்படி சொன்ன, ஒருத்தி ஒருவனை நினைத்து விட்டால் என்றால் உறவுக்கு பெயர் என்ன, இது எஸ்எஸ்ஆர் பாடுவார். அதே மாதிரி எவ்வளோ மோசமானங்க, ஒரு கூட்டணி ஃபார்ம் ஆயாச்சு, ஜெயிச்சுட்டு இருக்கிறாங்க. அந்த கூட்டணி இந்த துணை கட்சி தலைவர்களை கூப்பிட்டு வா துணை பிரதமர் தாரேன்னு காங்கிரஸுக்காரங்க கூப்பிட்றாங்கன்னா எவ்வளோ மோசமான எண்ணங்கள், எவ்வளோ மோசமான சிந்தனைகள் இது. அப்படிப்பட்ட அந்த அந்த 38 கொள்கை பிடிப்பு இல்லாமல் ஊழல் நிர்வாகத்திடம் எப்படி நிதிஷ்குமார் துணை போவார், எப்படி சந்திரபாபு நாயுடு துணை போவார்? ஆகவே இந்த அவருடைய கனவு பலிக்கே பலிக்காது. அந்த கனவு நிஜமாகும். பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி இந்த 5 ஆண்டு காலம் நீடிக்கும். மீண்டும் 10 ஆண்டு காலம், இது போக மீண்டும் 10 ஆண்டு காலம் குறைஞ்சபட்சம் பாஜக தான் ஆளும். காரணம் என்றால் இன்னைக்கு இந்தியாவில் இப்போ சமீபத்தில் வந்து நிறைய ஊடகங்கள் எழுப்புற காரணம் என்ன, அவங்கள மாதிரி நிரல் கேட்குறாங்க, இந்தியாவில் பாஜக ஆட்சி நடக்கின்றது, ஒரு இஸ்லாமியர் கூட அமைச்சர் இல்லையே என்று சொல்கிறாங்க. ரைட்டு, நீங்கள் யாருக்கு ஓட்டு போட்டீங்க?
இப்போ நான் வந்து ஒரு இஸ்லாமியராக இருந்தால் நான் நிற்கிற நாடாளுமன்ற தொகுதியில் இஸ்லாமிய மக்கள் எனக்கு ஓட்டு போட்டால் நான் ஜெயிச்சா நான் மந்திரி ஆயிடுவேன். இப்போ கேரளா மாநிலத்தில் பாருங்கள், திருச்சூர் அந்த அந்த தொகுதியில் பார்த்தீங்கன்னா சுரேஷ் கோபி அமைச்சர் கிறிஸ்தவர்கள்லாம் ஓட்டு போட்டிருக்காங்க, அவர் ஜெயிச்சிருக்காரு. கிறிஸ்தவ மக்கள் ஓட்டு போட்டு அவர் ஜெயிச்சிருக்காங்க. இன்னைக்கு பாஜக கேரளா மாநிலத்தில் பாஜக இன்னைக்கு தனிப்பெரும் ஒரு எல்லாமே செகண்ட் ரேங்கு மூணாவது ரேங்கில் வந்தனால கம்யூனிஸ்ட் தோல்விக்கு காரணமே BJP ஓட்டு தான். கம்யூனிஸ்ட் கட்சி தோல்விக்கு காரணம் முழுக்க முழுக்க BJP ஓட்டு தான். ஆனால் இந்தியாவில் உள்ள பெரும்பாலும் இஸ்லாமியர்கள் காங்கிரஸ் கட்சி கூட்டி தான் ஓட்டு போட்டார்கள். நீங்கள் BJP வேட்பாளர்களை இஸ்லாமியர்கள் தின்றார்கள், அவர்களும் நீங்கள் ஓட்டு போட்டீங்கன்னா அப்போ தமிழ்நாட்டில் வந்து இன்னைக்கு எவ்வளோ சொல்கிறாங்களே, தமிழ்நாட்டில் திமுக கூட்டணியில் திமுக காரங்க 22 எம்பி இருக்காங்கல்ல, ஒரு கிறிஸ்டின்ஸ் இருக்காங்களா, ஒரு முஸ்லீம் இருக்காங்களா? உங்களை கேட்டு இதே கேள்விக்கான். உங்கள் கட்சித்தில் அண்ணா தான் இப்படி காட்டாரு. ஒன்று உங்களை குறிக்குது, ஒன்று சொல்கிறவங்களுக்கு குறிக்குது. அதில் நீங்கள் முதல்ல நீங்கள் அத்தனை பேரும் உத்தமர் தானால் சொல்லுங்கள், உங்கள் ஆசை நெஞ்சை தொட்டு பார்த்து கொள்ளுங்கள் சொல்லும் மாதிரி எல்லாமே ஏமாற்றம், மக்களை ஏமாற்றுது. அங்கே ஓட்டில் இங்கே ஓட்டல எல்லாமே, அதாவது சிறுபான்மை மக்களை தேவையில்லாமல் மத ரீதியாக பிரச்சனை உருவாக்குது காங்கிரஸ் கட்சி கூட்டணி தான் இந்த வேலையெல்லாம் பண்ணாங்க. ஆகவே ஜெயித்தால் பாஜக வேட்பாளர் இஸ்லாமியர் ஜெயிச்சா கண்டிப்பாக மந்திரி கொடுக்க தான் போகிறாங்க. ஜெயிக்காட்டா என்ன பண்ண முடியும்னு சொல்லுங்க வந்து. அதுக்கு இது எப்படிலாம், அதாவது எப்படிலாம் சுண்டு முடிஞ்சு இந்த வடிவேல் சொல்லி ஏன் ஏன் இதே புழப்பா போச்சு உங்களுக்கு நம்பர். அவங்களுக்கு மக்கள் நல்லா இருக்கிறது பிடிக்காது. தேச தலைவர் பிரதமர் அவர்கள் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் நடக்கிற ஆட்சியெல்லாம் பார்த்தீங்களா, அது மாதிரி இந்தியாவில் நடக்கிற அந்த வாரிசு அரசியல் கட்சிகள் நடத்துனாங்க பார்த்தீங்களா, தங்க குடும்பத்துக்காக தான் ஆட்சி அமைக்கிறாங்க. பட் பாஜக மக்களின் வளர்ச்சி, தேசத்தின் வளர்ச்சி, மக்களின் எழுச்சி, நாடு ஒற்றுமையாக இருக்க வேண்டிய நிலைப்பாடு இருக்கிறாங்க. ஏங்க உலக நாடுகளில் இன்னைக்கு சைனாவை விட நம்ம மக்களுக்கு தாண்டியாச்சு, 142 கோடியை தாண்டியாச்சு இன்னைக்கு மக்கள் தொகை சைனாவில். இந்தியா, நம்முடைய இந்தியாவில் உலக நாடு போல இந்தியாவை அப்படியே ஒரு டெத்தஸ்கோப் வச்சு பார்த்துட்டு இருக்கிறாங்க. இந்த வளர்ச்சி எப்படி இவ்வளோ பெரிய ஜனநாயக நாட்டில் எப்படி பிரதமர் எப்படி சமாளிக்கிறாருன்னு எல்லா தலைவரும் அவர்கிட்ட கேட்குறாருல பிரதமர்கிட்ட. அப்போ கேட்குறதெல்லாம் இவர்கிட்ட சொல்லிட்டு இருக்க முடியுமா? இவங்களுக்கு எரிச்சல் என்ன, காங்கிரஸ் கட்சியுடைய நிலைப்பாடு என்னென்னா, ஆட்சிக்கு வரணும், நம்ம மேலே போட்டுக்க வழக்குகள் எல்லாமே ஒன்றுனா தள்ளுபடியாக பண்ணுன்னு நினைக்கிறாங்க. ஒன்றுமே முடியாது. அதுக்கு இனிமேல் வழியே இல்லை ராசா என்ன சொல்ல மாதிரி இவ்வளோ நிலைப்பாடு தாங்க.
சார், பல முக்கிய தகவல்களை tamil janam வாயிலாக பகிர்ந்தமைக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி.
நேயர்களே, மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். வணக்கம்.